ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி கொஞ்ச நேரம் கூட அமைதியாகவே இருக்கிறது இல்லைங்க. நம்ம விஜய் வந்து எப்பவுமே கடந்த காலத்தை வந்து மறக்கணும்னு பார்க்குறாரு. இந்த காவேரி பண்ணுற வேலையெல்லாம் எங்கே விஜய்க்கு வெண்ணிலாவை காமிச்சிடுவாங்களோன்னு எனக்குள்ளே அப்பா ஹார்ட் பீட்டு வேறு லெவலில் துடிச்சிச்சிங்க. அந்த இடத்துல விஜய்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எனக்கு இங்கே ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்கிறாங்க, உங்ககிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க விஜய். நம்ம அப்படியா, இங்கே கூட உனக்கு ஃப்ரெண்டா, சரி வா போகலான்ட்டு நம்ம வெண்ணிலா இருக்கிற ரூமுக்கு வந்து நம்ம காவேரின்னு போவாங்கங்க. ஐயோ சார், பிரதீப் சார், ஏன் சார் இந்த மாதிரி சீனெல்லாம் வச்சு எங்களோட ஹார்ட் பீட்டை வந்து வேறு லெவலில் துடிக்க வைக்கிறீங்கன்னு ஒரு நிமிஷம் நான் அப்படியே அமைதியாயிட்டேங்க. அந்த இடத்துல போனோடனே காவேரி வந்து முக்கியமாக மேம் உங்களை கூப்பிட்றாங்கன்னொடனே காவேரி வந்து அப்படியே போயிடுது. விஜய் இல்லை, சரி நீ போயிட்டு வா, அதுக்குள்ளேயும் நான் ஃபோன் பேசினுக்கிறேன்ட்டு விஜயும் அந்த வெண்ணிலா ரூமுக்கு நேராகவே நின்று ஃபோன் பேசினுக்கிறாருங்க. எனக்குள்ளே ஒரு பதட்டமோ ஒரு எப்படி சொல்ல முடியாத ஒரு துக்கம் எனக்குள்ளே அடைச்சிக்கிச்சுக்குங்க. எங்கே.